sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பகல் நேரத்திற்கு பிறகு சந்திரன் வந்து பாக்கியத்திற்கு போய் போறாரு. அதனால காலை நேரம் வரைக்கும் தான் இவங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. பரணிக்கு கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் அவங்களுக்கு தான் அதிகமான அந்த சந்திராஷ்டமம் அமையும். இருந்தாலும் இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். நீங்க யாரையாவது உயர் அதிகாரிகளை பார்க்கணும், இல்லை அவங்களுக்கு முக்கியமா ஏதாவது தகவல்லாம் சொல்லணும்னா கூட நம்ம வந்து இந்த நாள்ல அதை கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். ஸோ அந்த இந்த நாள்ல குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் தீர்க்கணும்னாலும் சண்டை இருக்கு, நம்ம என்னைக்கு போய் பேசலாம், குடும்ப ஒத்துமைக்காக இன்னைக்கு அந்த முயற்சியெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் எடுப்பது சிறப்பு. ஸோ இன்னைக்கு இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடப்பதும் மனசுல ஒரு நிறைவும் இன்றைய நாளில் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். ஒரு வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் கனவாக இருக்கும். அதற்கான முயற்சி இன்னைக்கு எடுக்கிறது, இல்லை அந்த கனவுகள் இன்று நிறைவேறுவது அப்படிங்கிறதும் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகத்தான் அமையும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு அமைதியை தரும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வண்டி வாகன யோகங்கள் அமையும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட மாறும். கடகராசி அன்பர்கள் இன்றைய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. பல மாதங்களாகவே இருந்து வந்த மனக்குறைகள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த கடன் பிரச்சனைகள், கடனினால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் இன்று நல்லபடியாக பேசி முடிவெடுக்கலாம். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பெற்றோர்கள் மற்றும் கூட பிறந்த சகோதர சகோதரிகளினாலும் நன்மைகள் நடக்கும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாகவே அமைகிறது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று சற்று உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் கூட அலுவலகத்தில் வாக்குவாதங்களும் சில மனஸ்தாபங்களும் வரலாம். இதனால் சில அலைச்சல்களும் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு வழக்குகள், விசாரணைகள் போன்ற விஷயங்களில் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று புதன்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நாளை தொடங்கலாம்.
கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு பலவிதமான ஒரு மனக்குறைகள் நீங்கக்கூடிய நாளாக அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் குருவும் நல்ல ஒரு வெற்றியான நாளாக அமைத்து தருவார்கள் அலுவலக ரீதியாக. கன்னிராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் காதல் வாழ்க்கையில் இன்று உங்களுக்கு கனவுகள் நிறைவேறும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு நல்ல ஒரு குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. திருமண யோகங்களோ அல்லது குழந்தை பிறப்போ இன்றைய நாளில் உங்களுக்கு உற்சாகமாகவே இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த விஷயங்கள் நல்லபடியாக முடிவடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த உங்களினுடைய கடன் பிரச்சனைகளோ அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த சில சிக்கல்களோ உங்களுக்கு மாறும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காக முயற்சி எடுக்கலாம். கடன் பிரச்சனைகள் தீரவும் புதிய கடன் முயற்சிகள் வெற்றி பெறவும் இன்று மன நிம்மதி உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதனால் குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறது. ஒரு பௌர்ணமி திதி கூடிய இன்றைய நாளில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி வந்து உண்டு. இந்த மூல நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த நாள், அதாவது இன்னைக்கு ஒன்பதாம் தேதி இல்லையா ஜூலை, உலகத்தில் சில நிகழ்வுகள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்று தனுசு ராசி நேயர்கள் உங்களினுடைய ராசியில் சந்திரன் இருப்பதனால், அதுவும் மூல நட்சத்திரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் சற்று நம்ம எதிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று உலக அளவில் ஒரு சிலருக்கு உங்களுக்கு பாராட்டு வருவதும், விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கும் இன்றைய நாள் சிறப்பு நாளாகவே இருக்கும். மன நிம்மதி, சந்தோஷங்கள் இன்று நீங்கள் பார்க்கலாம். இன்று உங்களினுடைய ஒரு நல்ல நெருங்கிய நண்பர்களை சந்திப்பது, அவர்களுடன் விருந்துண்ணுவது சந்தோஷத்தை தருவதாகவே அமையும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் ஓயும். பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த சில சின்ன சின்ன விஷயங்களும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை சேர்ப்பதாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உற்றார் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு நெருக்கமும் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். மீனராசிக்காரர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளினால் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். வீடு, வண்டி, வாகனங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மற்றும் பல நாட்களாக இதிலிருந்து வந்த தொந்தரவுகளும் மாறும்.